ஒரு பொன்னான மாங்கனி அவர்களின் நடுவில் உள்ள ஒரு பலகையில் ஒளிர்கிறது. முருகன் மற்றும் விநாயகன் தங்களுடைய பெற்றோரை நோக்கி நின்று அந்த மாங்கனியை ஆர்வமாக நோக்குகின்றனர். சிவன் தன் கையை உயர்த்தி உலகை மூன்று முறை சுற்றுவதற்கான போட்டியை அறிவிக்கிறார். முருகன் தன்னம்பிக்கையுடன் தனது மயிலின் மீது ஏறி பந்தயத்திற்கு தயாராகிறார். விநாயகன் ஆழமாக யோசித்து தன் தாடியை தேய்த்துக் கொள்கிறான். முருகன் தனது மயிலில் வானில் பறக்கிறார். மலைகளையும் கடல்களையும் நட்சத்திரங்களையும் கடந்து செல்கிறார். அவனது வேகமான பயணத்தின் சுருக்கம் அண்டத்தின் பல்வேறு பகுதிகளில் அவன் சுற்றி வருகிறான். விநாயகன் புன்னகையுடன் சிவன் பார்வதி முன் வணங்குகிறார். மேலிருந்து பார்க்கும் தோற்றத்தில் விநாயகன் தனது பெற்றோர்களை மூன்று முறை சுற்றி வருகின்றான். சிவன் மகிழ்ச்சியுடன் பொன்னான மாங்கனியை விநாயகனுக்கு அளிக்கிறார். பார்வதி கருணையுடன் விநாயகனின் தலையில் ஆசீர்வாதம் செய்கிறாள். முருகன் அதிர்ச்சியுடன் ஏமாற்றத்துடன் தனது பயணத்திலிருந்து திரும்பி வந்து நிற்கிறான். முருகன் வருத்தத்துடன் திரும்பி செல்கிறான். அவன் பழனி மலைகளுக்கு திரும்ப புறப்படுகிறான். பின்னணியில் பார்வதி துக்கமடைந்து நிற்கிறாள்.